மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ். தொடுக்கும் கடவுட்பழம் பாடல், தொடுக்கும் கடவுட்பழம் பாடல், தொடையின் பயனே கரை பழுத்த, தொடையின் பயனே கரை பழுத்த, துரைத்திங் தமிழின் ஒழுகருஞ் சுவையே, துரைத்திங் தமிழின் ஒழுகருஞ் சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்து, அகந்தை கிழங்கை அகழ்ந்து, எடுக்கும் தொழும்பர் உளகோயிற்கு, எடுக்கும் தொழும்பர் உளகோயிற்கு, ஏற்றும் விளக்கே வளர்ச்சிமய, ஏற்றும் விளக்கே வளர்ச்சிமய, இமயப் பொருப்பில் விளையாடும், இமயப் பொருப்பில் விளையாடும், இளமென் பிடியே எரிதரங்கும், இளமென் பிடியே எரிதரங்கும், உடுக்கும் புவனம் கடந்துன்ற, உடுக்கும் புவனம் கடந்துன்ற, ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு, ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு, ஒழுக எழுதி பார்த்திருக்கும், ஒழுக எழுதி பார்த்திருக்கும், உயிரோவியமே மதுகரம்பாய் மடுக்கும் குழற்காடு ஏந்தும், உயிரோவியமே மதுகரம்பாய் மடுக்கும் குழற்காடு ஏந்தும், இலவஞ்சி கொடியே வருகவே, இலவஞ்சி கொடியே வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெரு வாழ்வே வருக வருகவே, மலையத்துவசன் பெற்ற பெரு வாழ்வே வருக வருகவே. தொடுக்கும் கடவுட்பழம் பாடல் தொடையின் பயனே கரைபழுத்த, துரைத்திங் தமிழின் ஒழுகருஞ்சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும், தொழும்பர் உளகோயிற்கு ஏற்றும் விளக்கே, வளர்ச்சிமய இமயப் பொருப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கும் உடுக்கும் புவனம் கடந்துன்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதிப் பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. தொடுக்கும் கடவுட்பழம்பாடல். தொடையின் பயனே கரைபழுத்த துரைத்திங் தமிழின் ஒழுகருஞ்சுவையே. அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பர் உலகோயிற்கு ஏற்றும் விளக்கே. வளர்ச்சிமய இமய பொருப்பில் விளையாடும் இளமென் பிடியே எரிதரங்கும் உடுக்கும் புவனம் கடந்துன்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகு ஒழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே. மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடு ஏந்தும் இளவஞ்சிக் கொடியே வருகவே. மலையத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. சிறுமி மீனாளை தளர் நடையிட்டு வருமாறு அழைப்பது போல அமைந்த பாடல். மனிதனின் கற்பனையால் புனையப்பட்டு உருவாக்கப்படும் தெய்வீக அழகு கொண்ட தமிழ் பாக்களின் ஒட்டுமொத்த தொகுப்பாகவும் தேன் நிரம்பி ததும்பும் இனிய இனிமை தமிழினை கொண்டு மாலையாக தொடுக்கப்பட்டது போன்றதும் ஆனவளே, மும்மலங்களில் ஒன்றானதும் முதன்மையானதுமான தான் என்ற அகந்தை கிழங்கை கிள்ளி எறிபவர்களின் உள்ளத்தில் ஒளிரும் மெய்ஞான விளக்காக திகழ்பவளே, பனிமலைச் சிகரமாகிய இமயமலையில் விளையாடும் இளமையானதும் மென்மையானதுமான பெண் யானை போன்றவளே, புவனமெல்லாம் கடந்து நின்று அதை தன்னுடைய ஆடையாயும் அணியும் பரம்பொருள் தன் உள்ளத்தில் அழகு தோன்றுமாறு எழுதி பார்த்திருக்கும் உயிர் ஓவியம் போன்றவளே, வண்டுக்கள் தேன் குடித்து துயிலும் குழல் காட்டினை ஏந்தும் வஞ்சிக் கொடியே, மலையத்துவச பாண்டியன் பெற்ற பெருவாழ்வே வருக வருக என்று மீனாட்சி அம்மையை குமரகுருபரர் அழைக்கிறார். மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் வருகை பருவத்தில் இந்த பாடல் இடம்பெற்றிருக்கிறது. இந்த நூல் அரங்கேற்றம் நிகழ்ந்த போது குறிப்பிட்ட இப்பாடலின் தருணத்தில் அன்னை மீனாட்சியே சின்னஞ்சிறு சிறுமியாக வந்து மன்னரின் மடி மீது அமர்ந்து இதை தலையாட்டி கேட்டாள் என்ற ஒரு கதையும் உண்டு. பிள்ளைத்தமிழ்னா தமிழ் இலக்கியத்தில் வழங்கும் பிரபந்த நூல் வகைகளுள் ஒன்று. புலவர்கள் தாம் விரும்பிய தெய்வங்கள், சமயாச்சாரியர்கள், புலவர் பெருமக்கள், அரசர், உபகாரிகள், அவரவருக்கு உகந்தவர்கள் ஆகியோரை குழந்தையாக உருவகித்து கற்பனை செய்து பாடப்படுவதுதான் பிள்ளைத்தமிழாகும். குழந்தையாக கொண்டது பாவனையே ஆகும். தமிழின் ஒழுகருஞ் சுவையே மொழியின் லயமாக தரிசித்தல். தொடுதல்னா கட்டுதல், உருவாக்குதல். தொடைனா மாலை, நரைனா மனம், தீம்னா இனிய, அகந்தைனா செருக்கு, தொழும்பர்னா அடியார். ஒரு அற்புதமான பாட்டு. மதுரை மீனாட்சி அம்மனை மனசார வேண்டினா எல்லா வரமும் கிடைக்கும். அதை அனுபவிச்சவங்க நிறையா பேர். கருணையே வடிவான அன்னை மீனாட்சி அம்மன். அந்த கோவிலுக்குள்ளே போயிட்டு வந்தாலே மனதுக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கு எல்லையே கிடையாது. ஒரு மனுஷன் இல்லை, இந்த உலகத்தையே பாதுகாக்கிறது அன்னை மீனாட்சி தான். அன்னை மீனாட்சியோட கருணையினால தான் ஒரு எறும்புலேருந்து ஆரம்பித்து யானை வரைக்கும் உலகத்தில் இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் மகிழ்ச்சியாக வாழ்கிறாங்க. அன்னை மீனாட்சியோட கருணை எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் மகிழ்ச்சியாக வாழணும்.